அனைவருக்கும் வணக்கம். நேற்று எதாச்சையாக ஒரு பால் பண்ணை வச்சிருக்கிற நண்பருடன் பேச வாய்ப்பு கிடைச்சிச்சு. நான் ரொம்ப நாளாக எனக்கு இருந்த ஒரு சந்தேகத்தை அவரிடம் கேட்டேன். முன்பெல்லாம் ஒரு தெருவில் நிறைய வீடுகளில் பசு இருக்கும், மேய்ச்சலுக்கு ஆள் வரும், எருமைகளும் நிறைய உண்டு. பசும்பாலுடன் எருமை பாலை கலந்து விற்பது சாதாரணமாக நடக்கக்கூடியது. கூடி போனால் தண்ணீர் கலப்பார்கள். மக்கள் தொகை குறைவாக இருந்த அந்த காலங்களில் கூட காலை மாலை என இரு வேளைகளில் தான் பால் கிடைக்கும். ஏதாவது கல்யாண காட்சி என்றால் கோனார்களிடம் முன்பே சொல்லி வைக்க வேண்டும். சில வேளைகளில் பாலுக்கான டிமாண்ட் மிக அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு பால் கிடைக்கவில்லை என்றால் நிறைய பால் பவுடர்கள் புழக்கத்தில் இருந்தன. ஆனால் இப்போ நிலைமை வேறு. எல்லா இடமும் அப்பார்ட்மெண்ட் வீடுகள், மேய்ச்சல் நிலம் எல்லாம் காங்கிரீட் மயம். விவசாய குடும்பங்களே மாடு வளர்ப்பதில்லை. ஆனால் என்னதான் வெண்மை புரட்சி, ஜெர்சி பசுக்கள், முர்ரா எருமைகள் என்றாலும் இப்போதுள்ள மக்கள் தொகைக்கு பால் பாக்கெட் கிடைக்கிறது என்றால் லாஜிக் இடிக்குதே. கண்ணு போட்டாதானே மாடு பால் தரும். அவ்வளோ கண்ணு இருந்தால் மாடுகள் எண்ணிக்கை எங்கேயோ போயிருக்கணுமே. எப்படிங்க இவ்வளோ பால் கிடைக்குது? சார், நீங்கள் எந்த உலகத்தில் இருக்கீங்க? எல்லாம் இருபது ஐம்பது முப்பது தான். அப்படின்னா இருபது சதவீதம் தாங்க மாட்டுப்பால், ஐம்பது சதவிகிதம் சோயா பால், மிச்சம் தண்ணி தான். நம்ம ஊரில் சோயா பால் ஃபேக்ட்ரி கூட இருக்குதே, தெரியாதா? இருக்கிற மாடுகளை வச்சுட்டு மாட்டுப்பால் மட்டும் கொடுத்தா ஆளுக்கு ஒரு ஸ்பூன் பால் கூட கிடைக்காது. நம்ம ஊரில் இருந்து தினசரி எண்பதாயிரம் லிட்டரு பால் சென்னைக்கு வேற அனுப்பணும். சொசைட்டி உத்தரவு. எப்படி முடியும்? எந்த தண்ணியை ஊற்றுவீங்க? என்ன சார் கேள்வி? ஊருணி, குளம் தண்ணி, கம்மா தண்ணி தான். பின்ன அக்யோஃபனா வாங்கியா ஊற்ற முடியும்? இல்லை பால் சொசைட்டியில் இந்த லாக்டோமீட்ரு எல்லாம் வச்சு பார்க்க மாட்டாங்களா? பார்ப்பாங்க. அப்புறம் பார்ப்பாங்க, அவ்வளோதான். லாக்டோமீட்டர்லாம் பழசு, வேறு என்னென்னமோ டெஸ்ட் எல்லாம் பண்ணுறாங்க இப்போ. சரி, அப்போது எல்லாம் பாக்கெட்டும் பாலும் அப்படிதானா? அப்படி சொல்ல முடியாது. அதெல்லாம் ரேஷியோ கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளோதான். ஆனால் மாட்டுப்பால் இருபது சதவீதம் முப்பது சதவீதம் தான் சார். அது போக டிட்டர்ஜென்ட்டு, ஸ்டாரு, சோடியம் ஹைட்ராக்சைடு, கொஞ்சம் யூரியா, இன்னும் என்னென்னவோ. சின்ன பிள்ளைங்க இந்த பாலை குடித்து, யோ சோயாக்கே நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குது சாமி, கொஞ்சம் கூடிச்சுன்னா ஆஸ்துமா, அலர்ஜி, ஆண்மை இல்லாத தன்மை, ஆண்களுக்கு மார்பக வளர்ச்சி, பெண்களுக்கு ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸு. அதுக்கு அப்புறம் நாங்கள் சுத்தமான பசும்பால் சாப்பிடணும்னா நீங்கள் தான் பசு வந்து ஒன்று ரெண்டு வளர்க்கணும். இப்போ சென்னை போன்ற பல நகரங்களில் அதுக்கு தடையமே. சரி, இதுக்கே இப்படி சொல்கிறீங்களே, வெள்ளி செவ்வாய்க்கு கோவில் கடை வாசல்களில் உடைக்கிற தேங்காய்களை அள்ளி ஹோட்டல்களுக்கு தர கான்ட்ராக்டு. பெரிய பெரிய ஹோட்டல்களில் ஒரு தடவை பூரி சுட்ட எண்ணெய் வாங்கி ரோட்டு கடைகளுக்கு சப்ளை பண்ணுற கான்ட்ராக்டு, கோழி கடைகளில் மிச்சமாகிற தடை குடல் வாங்கி சால்னா கடைகளுக்கு கொடுக்குற கான்ட்ராக்டு, கிராமங்களில் நோய்வாய்ப்பட்ட ஆடுகளை சல்லிசா வாங்கி கறிக்கடைகளுக்கு சப்ளை பண்ணுற கான்ட்ராக்டு, இப்படி நிறைய இருக்குது சாரே. முன்னாடியெல்லாம் ஊரில் ஒருத்தன் ரெண்டு பேர் கேன்சர் வரும். இப்போது ஒவ்வொரு பெரிய ஆஸ்பத்திரிலையும் போய் பாருங்கள், எவ்வளோ பேர். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.